நல்ல ஒரு காரசாரமான மட்டன் சுவையில் ஒரு சோயா சுக்கா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சோயா சுக்கா செய்யறதுக்கு நான் நூறு கிராம் சோயா எடுத்திருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. முழுகிற அளவுக்கு ஊற்றி வச்சு கொதி வந்ததையும் போட்டுடலாம். போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கால் மணி நேரம் அதுலேயே இருக்கட்டும். நல்லா கரண்டியில் அமுத்தி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஊறிடுச்சு, ஊறி ஆறிடுச்சு. நல்லா இந்த மாதிரி இறுக்கி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா டைட்டாக இறுக்கி புழிஞ்சுக்குங்க. இதில் தண்ணியே இல்லாத மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். எல்லா சோயாவும் புழிஞ்சு எடுத்தாச்சு. அடுத்தது மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, மூணு வரமிளகா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கையெடுக்காம பெரட்டுங்க. நல்லா வறுவிட்டுருச்சு. நீ பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துறப்போ டேஸ்ட் நல்லா இருக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியான நேரத்தில் வெங்காயம் அதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவு வணங்கிடுச்சு. நீ பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்குங்க, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். நல்லா வணங்கி வந்துருச்சு. அதோட தக்காளி சேர்த்துக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சுருண்டு வணங்கி வரட்டும். நல்லா சுருண்டு வந்துருச்சு. ஒரு கால் ஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துக்கலாம். பட்டைக்கிராம்பு தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் பரட்டி விட்டுக்கலாம். இப்போ சோயாவை அதோட சேர்த்துக்கலாம். நல்லா இறுக்கி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பெரட்டி பெரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். மீடியமாக தீ வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். நல்லா சுருண்டு வெந்துருச்சு. மசாலாவோடு சேர்த்து நல்லா சுருண்டு வணங்கி வந்துருச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அதோட கலந்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அரைச்சது கலந்துக்கலாம். சோயா சுக்கா ரெடி ஆயிடுச்சு. மசாலா போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டினீங்கன்னா போதும். ஏன்னா வறுத்து அரைச்சதானே, அதனால் மசாலா போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி விட்டீங்கன்னா போதும். சுக்கா ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.